அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்னாடி குவைத்தில் நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். வீட்டுக்கு வந்த பணிப்பெண்ணை எவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்தி அவங்க அந்த கொடுமையினால இறந்தும் போயிருக்காங்க. அதுக்கு குவைத் கோர்ட் வந்து ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்குச்சுங்க. அதுதான் இன்னைக்கு வந்து கல்ஃபை பொறுத்தளவுக்கு அதிகமா பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு, அந்த தவறுக்கு காரணமா இருந்தவங்களுக்கு கோர்ட்டு என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலா பார்ப்போம். குவைத் நாட்டுல நாங்க இந்த சம்பவம் நடந்திருக்கு. குவைத் நாட்டுல இருக்க ஒரு குவைத்தி குடும்பத்திற்கு வந்து வேலையா பார்க்கறதுக்காண்டி ஒரு பணி பெண் ஒருத்தவங்க வந்து வேலை பார்க்க வந்திருக்காங்க. அந்த அரபி குடும்பத்துக்கு அவங்களோட இருந்து வேலை செய்யல அவங்க இருவரும் சேர்ந்து அந்த பெண்ணை எவ்வளவு கொடுமையை சித்திரவதை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பெண்ணை சித்திரவதை பண்ணியிருக்காங்க. வரையில போகையில போல அடிக்கிறது, இந்த மாதிரி அதிகமான கொடுமைக்கு அந்த பெண் ஆளாக்கப்பட்டிருக்காங்க. அப்படி அடிக்க அடிக்கிறதுனால அந்த பெண் வந்து தன்னோட உடல்நிலை சரியில்லாத மாதிரி போய் படுத்த படுக்கையா இருந்தாலுமே அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற எந்த ஒரு நடவடிக்கையுமே அந்த இருவரும் எடுக்காம திரும்ப திரும்ப அவங்க வந்து வேலை செய்யறதுக்காக வற்புறுத்தி இருக்காங்க, வேலை செய்ய சொல்லியிருக்காங்க. வேலை செய்ய சொன்னதும் இல்லாம வந்து அந்த பணிப்பெண்ணை வந்து அதிகமா கொடுமைப்படுத்தி இருக்காங்க. அவங்க எப்படின்னா, சிறு பிள்ளைங்க எப்படி விளையாட்டு பொம்மைகளை வச்சு பயன்படுத்துங்களோ அதை அடிக்குங்களோ அந்த மாதிரி இருவரும் வந்து அதிகபட்ச ஒரு சைக்கோ மனநிலையில இருந்த மாதிரி அந்த பெண்ணை வந்து அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அதிகப்படியான கொடுமை காரணமாக அந்த பெண் இறக்க நேர்ந்துருது. அந்த பெண் இறந்த உடனே தாங்க இந்த செய்தி குவைத்துக்குள்ள காட்டு தீ மாதிரி பரவுதுங்க. கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வருதுங்க. நீதிபதி அப்துல் வஹாப் அல் கொய்லி அப்படிங்கிற நீதிபதி அவங்க கணவன் மனைவி இரண்டு பேரையும் இருபத்தோரு நாள் வந்து அவங்கள காவலில் வச்சு விசாரிக்கிறதுக்காண்டி உத்தரவிடுறாங்க. அந்த இரண்டு பேருமே காவல்துறையில விசாரிச்சு அவங்களும் தீர்ப்பு வழங்கினதுக்கு அப்புறம் இந்த பெண் வந்து இறந்ததுக்கு காரணம் வந்து இந்த கணவன் மனைவி இருவரும் மிகவும் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டனாலதான் அந்த பெண் இறந்திருக்காங்க. ஒருவேளை அவங்க அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு மருத்துவ ரீதியான உதவி செஞ்சிருந்தா அவங்க இறக்கிறதுக்கான இறக்கிறத தவிர்த்திருக்கலாம். ஆனா இவங்க அந்த மருத்துவ உதவி எதுவுமே செய்யாம திரும்ப திரும்ப அவங்கள வந்து கொடுமைப்படுத்தி வேலையும் செய்ய வற்புறுத்தனால அவங்க இறந்திருக்காங்க. ஸோ அவங்க இறங்குறதுக்கு காரணம் வந்து இவங்க குடும்பம் குடும்பப்படுத்தினது அப்படிங்கிறது தெரிஞ்சனால இந்த நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டு பேருக்கும் மரண தண்டனை கொடுக்க சொல்லி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல வந்து தீர்ப்பு எழுதியிருக்காங்க. இதனால இதை மக்கள் அதிகமான மக்கள் வந்து இந்த தீர்ப்பை வந்து வரவேற்கிறாங்க. இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த பணிப்பெண்ணோட உடல் வந்து தீக்காயங்களோடு கண்டெடுக்கப்படுகிறது. கண்டெடுக்கப்பட்டு அதை வந்து ஆஸ்பத்திரியில மூலக்கூறு செயல்பட்டு பார்க்கையில அந்த பெண் வந்து ஒரு பிலிப்பைன் நாட்டை சேர்ந்த பெண் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி அதுக்கப்புறம் அவங்க எரிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் படிக்கப்படுது. ரிப்போர்ட் மூலம் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. பிரிவு ஆராயில இந்த பெண் வந்து ஒரு வீட்டில் பணிப்பெண்ணா இருந்தவங்க. அந்த வீட்டில் இருந்த ஒரு குவைத்தி டீனேஜ் பையன் தான் அந்த பெண்ணிட்ட வந்து கற்பழிச்சு கற்பழிச்சதுக்கு அப்புறம் அவர் குற்றத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காண்டி அந்த பெண்ணை வந்து தீயினால எரிச்சிருக்காரு. எரிச்சு அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணையில அந்த பாடி போலீஸ் கண்ணில் பட்டு கடைசியில் அவரை தான் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் அதிகமான ஒரு பேச்சு அதிக பரவலானதுன்னா பிலிப்பைன்ஸ் கவர்மெண்ட் இனிமே குவைத்துக்கு நாங்கள் எங்கள் நாட்டு பெண்களை பணிப்பொண்ணா தடுக்க மாட்டோம்னு சொல்லி சில நாட்கள் தடை விதித்து வச்சிருந்தாங்க. அதனால இது ரிப்பீட்டா நடக்குது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த தவணை இந்த சட்டங்கள் ரொம்ப கடுமையா இருக்குன்னு சொல்லி இந்த நீதிபதி அவர்கள் வந்து ரெண்டு பேருக்கும் மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிவர்த்தி செஞ்சிருக்காங்க. கண்டிப்பா நம்ம ஏதோ ஒரு பண கஷ்டத்துக்காண்டி குடும்ப நலத்துக்காண்டி நம்ம வேலை செய்யறதுக்காண்டி போன இடத்துல நம்மளை எவ்வளோ விதமான கொடுமைப்படுத்துறாங்க. ஒரு இறக்குற அளவுக்கு கொடுமைப்படுத்திருக்காங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு கல் நெஞ்சு உள்ளவங்களா இருக்காங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி பல பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. சில பேர் வெளியே வருது, சில பேர் வெளியே வராம இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இறைவன் தான் நல்ல புத்தி கொடுக்கணும். நம்ம பணத்துக்காண்டி நம்ம பெண் மக்கள் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வர்றதா தவிர்க்கணும். கஷ்டமோ நஷ்டமோ நம்ம ஊர்ல இருக்கிறது தான் சிறப்பா இருக்கும்.